நான் ஒண்ணு சொல்றேன், அக்கா எப்போதும் தம்பி ஏசிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா தம்பிக்கு ஒண்ணுன்னா யார் சொல்லாமலே கூட நிக்கிறது அக்கா மட்டும்தான். அந்த கோபத்துல உண்மையான பாசம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாலே போதும். கூட பிறந்தாதான் அக்கா தம்பி உறவுன்னு இல்ல.
ரைட் சயன், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உனக்கு பர்த்டே அன்னைக்கு? ஆ அப்போ சரி தான். ரைட், அப்போ என்ன கொடுத்தீங்க எல்லாருக்கும்? ஒன்றும் கொடுக்கலையாடா?
டோய் கூட வாங்கிக்கிறேன்.
சரி, அவங்க என்ன கொடுத்தாங்க? ஏதாவது கொடுத்தாங்க? இல்லை இல்லை, அப்படி கொடுக்காத. சரி, அப்போ சயனுக்கு முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அப்போ எத்தனை வயசாச்சு? இருபதாச்சா? வேற எப்படி போகுது? கஷ்டப்படுத்துறாங்களா? அடி கஷ்டமான தெரியல.
சரி.
வேற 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 ஒன்றும் இல்லை. சரி ஓகே. அப்போ இன்றைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் படியால இங்கே வர முடியாத உறவு சரியா? உங்களுக்கு கேக் வெட்ட சொன்னாங்க, எப்படிங்க? சரி, ஒரு சாக்லேட் கேக்கு. என்ன பையன் சாக்லேட் தான்? ஆ அப்படிதான்டா. ஆ நாங்கள் மாண்டுறோம் எல்லாரும். சரி ஓகே, கேக் பிடிச்சிருக்காடா? சரி, கேக்கோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் வந்தது. சரி மாங்கோ. ரைட் ஓகே, அதை வச்சுருங்க. அடுத்துக்கு ப்ரொடெக்ட் பண்ணீங்க. இங்கே வைங்க, வைங்க. அப்புறம் கேக் வெட்டும். வரது நீங்களாம் நான் கெஸ் பண்ண யாருண்டு? நாங்கள் எப்படி சொல்கிறது தெரியுமா? யாருண்டு ஐடியாவே இல்லையா?
நாடு
நாடு கடல் தாண்டி
ஆலிப்பாடு இல்லாம இல்லை.
ஆள் இருக்காடா உனக்கு? ஆளுன்னு சொல்லலையே அவங்க. ஆ கடல் தாண்டி இல்லையா?
உடைக்க
ஓடிச்சு பாருங்க, ஓடிச்சு பாருங்க. என்னவா இருக்கு முள்ள தெரியல. உடச்சு பாருங்க, உடச்சு பாருங்க.
தமிழ்நாடு கேஷ் கனெக்ஷன் போட்டு அதுன்னு சொன்னா வந்து முப்பது வீதம் வருது. அது வந்து பேலன்ஸ் டிஸ்கவுண்ட் எடுக்கணும். நான் உங்களுக்கு போட்டு
இங்கே தானடா, இங்கே தானே.
நான் தான் வாங்கிட்டு வரேன் கிட்ட. ஐயோ
அந்த ஒரு மிச்சது மிச்சது கன்வெர்ட் பண்ணணும். உங்களுக்கு அந்த மிச்சது கன்வெர்ட் பண்ணணும்.
என்ன எடுங்க தெரியுமா?
அப்புறம் மிச்சது பார்த்தீங்கன்னா சர்வீஸ் கூட சொன்னா கூட
ஆ ஒரு அழகான புலி. புலியா சிங்கமான தெரியல. புலியாடா? ஆ புலியா.
பேலன்ஸ் டிஸ்கவுண்ட் போடுங்க எடுத்தாரு.
சீரும் புலியா இருக்கடா வாழ்க்கையிலையா?
முப்பது வீதம் வருது.
ம்
இருபத்தொம்பது வீதம்
சரி, அப்படி சரி பிடிச்சிருக்கா? ரைட், அது என்ன வந்தது. ரைட், நீங்க தான் கெஸ் பண்ண வேணும்.
யாருன்னு சொல்லு.
எப்படி நாங்கள் சொல்றது? உங்களுக்கு தெரியாது யாருண்டு யார் கொடுப்பீங்க அப்படிலாம்?
ஒரு காலம் செய்கிறதா?
ஒரு காலம் செய்யல. அப்பா நல்ல விஷயம் தானே. நாங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றது.
அப்புறம் அப்ப நான் நான் சர்வீஸ் சார்ஜ் கூட சொல்லி கேட்டு கேட்டு அவங்க இவங்க கேட்டுருக்காங்க.
உங்களை அதிகமாக லவ் பண்ணக்கூடிய இது
தமிழ்நாட்டில் சர்வீஸ் சார்ஜ் கூட அப்போ சார் சொன்னீங்களா தரம் போடுங்கன்னு சொல்லி.
ரொம்பலாம் என்னவா இருக்கும்? டிஷர்ட். ஆ வந்துருச்சு. இது டிஷர்ட்டா இருக்கும். சரி பாப்பா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாமானா? டெய்ரி மில்க்லாம் கொடுத்து விட்டுருக்காங்க சாக்லேட் பாஸ்கெட்டில். அப்போ யாரா இருக்கும்? அதானே ஆட்டே போடுறதா? அடா பாவீங்களா, அடுத்தது என்ன கொடுப்போன்னு இல்லாமல் சோனம் அப்படி என்ன பிடிச்ச சாமானா? அப்போ யார் கொடுத்தது?
உங்களுக்கு பிடிச்ச சாமான்லாம் தெரிஞ்சுதான் யார் கொடுத்துருப்பாங்க?
வெளிநாட்டுல
கடல் தாண்டி வேணாம்னு சொல்ல முடியும். கடல் தாண்டி. ஆமா. ஓ, நயனாயம் இருக்கலாம், புங்குடுதீவா இருக்கலாம், எழுபதிவா இருக்கலாம். ஆமா ஆமா,
யோசிப்ப
மண்டதீவா
நல்லபடியா அது
தெரியல, ஐடியா இல்லையா? சரி, உங்களுடைய ஒரு சொந்தம் தான், இங்கே தான் இருக்காங்க, ஸ்ரீலங்கா தான்.
இருபது தானே சொல்லுவாங்க.
கடல் தாண்டியன்னா நெடுந்தீவுலன்னு சொல்லலாம். Neduntheevu. யார் என்ன பேர்?
அக்கா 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 நான் கூப்பிடுற பேரு
லோஜி அக்கா. சரி, அவங்க தான் தம்பி கூட பிறக்காட்டிக்கும் அது ஒரு ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, கூட பிறக்காட்டிக்கும் அந்த மாதிரி ஒரு போண்ட் அமையும்னு சொல்லி.
சரி, என்ன ஒரு பிரச்சனைனா தான் கொடுக்கலாம்.
அப்போ அக்காச்சி தான் அவங்க தம்பி குட்டிக்கு இப்படி பண்ண சொன்னாங்க.
இப்போ தான் போட்டு போட்டு அனுப்புறேன்.
அவனுக்கு பேட்டே இது வரைக்கும் யாரும் அப்படி கொடுத்துருக்க மாட்டாங்க.
கொடுத்தா அவர் பர்ச்சேஸ் பண்ணுவான்.
அதனால தான் கண்டிப்பாக போய் நீங்கள் செய்யணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒரு ஒன் வீக் முதலே அடித்து குட்டியாக அவருக்கு ஒரு டிஷர்ட் பிடிக்கும்.
அவரை பிளாக் லிஸ்ட் பண்ணுவான். இப்போ இல்லை.
அது அவருக்கு சொன்னவங்க பிடிக்கும் அவர் தான் தெரியும். அப்படியா? சரி, ஹாப்பி தானே? அப்போ எதிர்பார்த்தீங்களா அக்கா அப்படி செய்வாண்டு? என்ன சொல்ல போறீங்க அக்கா அப்போ?
சரி தானே, என்னென்ன பார்க்கறது?
சரி, உங்களுடைய உறவு உறவு இப்படியே மென்மேலும் தொடர வேணும். சரியா? அப்படி உங்களுக்கு கல்யாணம் வீட்டுக்கு சர்ப்ரைஸ் பண்ண ரெடியா இருக்காவா? ஓ ஆ சரி, ஓகே. எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கும். என்ன அம்பிஷன் வாழ்க்கையில? பாப்பம் பண்ற ஒரு அம்பிஷனாடா?
இல்ல.
என்னும் இல்லை. கேட்டு சொன்னா கேட்க சொன்னேன். பொறன் போறதுக்கா இல்லாட்டி இதுலயே அப்படி முதலாளி ஆகி மேனேஜர் தூக்கிட்டு அப்படி மனசு போற ஐடியாவா? அடுத்த சரி, வாழ்க்கையில ஒரு அம்பிஷன் வேணும். ஆனா அம்பிஷன்லாம் வாழ்றது பெரிய அம்பிஷன் தான். நல்லா, ஏன்னா எதிர்பார்க்க நடக்கிறது சில விஷயங்கள். அதனால வாழ்க்கையை எப்படி கூட்டிட்டு போதோ அப்படியே பயணிக்கிறதும் கொஞ்சம் புதுமையா இருக்குமே. ரைட், வாழ்த்துக்கள். எங்க சார்பாக நாங்கள் கேக் வெட்டணும், போயிட்டு தான் போவோம். ரைட், எங்க குத்துங்க அதை. இங்க குத்துனா ஃபயர் அடிக்கும் எல்லாம் இல்லை தான் உங்களுக்கு துப்புனீங்களா? சரி, okay. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Sayan, happy birthday to you. ஒரு மாதிரி குளிப்பாட்டிட்டாங்க அவனு.
வாங்க.
ஓகே, அவன் யோசிப்பான், புறந்து நான் கொண்ட நாளைக்கு வாங்கடா டேய், காணும் காணும். சரி, ஓகே.